நம்ம எங்கே போனாலும் இவன் வந்துடுறாளே, இவ ஏதாச்சும் கேட்பாளே, என்ன சொல்கிறது? நம்ம அப்புறமாச்சும் போயிட்டு வருவோமா?
பார்வதி அக்கா, பார்வதி அக்கா, என்ன என்னை பார்த்தோன்னே அப்படியே போறியே?
இல்லடி, காசை மறந்து வீட்லேயே வச்சுட்டு வந்துட்டேன், அதை எடுத்துகிட்டு வரான்னு போகிறேன். உன்னைய பார்த்துட்டு பார்க்காத மாதிரி நான் என்ன போகிறேன்? உன்ட்ட என்ன நான் கடனாக வாங்கியிருக்கேன்?
இல்லைக்கா, என்னை பார்த்த மாதிரி இருந்துச்சு, பார்த்தோன்னே திரும்பி போயிட்டியலா? அதே என்னை பார்த்தோன்னே போறீங்களோ, நான் ஏதாச்சும் கேட்போம்னு நினச்சேன்.
நான் எதுக்குடி உன்னைய பார்த்து பயந்து ஓடணும்? நான் எதுக்கு உனக்கு பயப்படணும்? எனக்கு என்ன தேவையா? காசை வச்சுட்டு வந்து அதனால தான் எடுக்க போகிறேன். என்ன மீன் வாங்க வந்தியாக்கும்? என்ன மீன் கம்மியாக இருக்கும்போதே மீன் வாங்கி சமைக்க மாட்டியே, இப்போல்லாம் மீன் விலை கூடிடுச்சு, மீன் வாங்க வந்திருக்கே, என்ன விஷயத்த? என்ன விஷயம்? யார் வீட்லேயும் போய் போட்டு கொடுத்து காசு வாங்கிட்டியோ?
ஏக்கா, நாங்களாம் மீன் வாங்கி சாப்பிடக்கூடாதா? எப்போ பார்த்தாலும் உங்கள்கிட்ட வாங்கியே தான் சாப்பிடணுமா? எங்கள்கிட்ட காசு பத்து பைசா கூட இருக்காதா? ஒரு அரை கிலோ மீன் கூட நாங்கள் வாங்கி சாப்பிட மாட்டோமா?
சாப்பிடுத்தா உனக்கு என்னத்தா, கையில் காசு நல்லா புழங்கும், நாலு வீட்டுக்கு போவேன், நாலு பேரை பற்றி சொல்லுவேன், ஆள் ஆளு காசு கொடுப்பாங்க. என்னட்டே காசு ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா தானே வாங்கினேன், என்னட்டே எப்படி இப்படி பத்து இருபதுன்னு எவ்வளோ வாங்கியிருக்க, அதனால உன்ட்ட காசு இருக்கும், எங்களை மாதிரியா நீ சொல்லு.
என்னக்கா இப்படி பேசுகிற? மீன் தானக்கா வாங்க வந்து, என்னமோ நகை கடைக்கு போன மாதிரி பேசுகிற. மீன் வாங்க வந்ததுக்கே இப்படி பேசுகிற நீ. நகை கடைக்கெல்லாம் போனேன்னு பார்த்தேன்னு வச்சுக்க, அம்புடுத்தேன், நீ வயித்தறிச்சலே என்னை கொண்டுருவே நீ.
இல்லடி இல்லடி, சும்மா ஒரு பேச்சுக்கு தாண்டி சொன்னேன். வாங்க வாங்க, என்ன மீன் வாங்க போகிற?
தெரியும் தெரியும், சும்மா என்ன மீன் குமுளா மீன் தான் வாங்கலான்னு பார்த்தேன். பார்த்தா அந்த மீன் எல்லா மீனுமே குமுளாவே முந்நூறுரூவா ரேட்டு சொல்கிறாங்க. அதை என்ன பண்ணுறதில்ல பார்த்துக்கிட்டே இருக்கேன். நீ என்ன மீன் வாங்க போகிற?
பாப்பண்டி, ஏதாச்சும் ஒரு மீன் தாண்டி வாங்கணும்.
ஆமாம் ஏக்கா, எல்லார பற்றியும் எல்லாத்த பற்றியும் பேசுகிற, உன் வீட்டை பற்றி மட்டும் வாயே திறக்க மாட்டேங்கிற. உன் மகன் வந்தாலாம் உங்கள் ரெண்டு பேருக்கும் சண்டையா கேள்விப்பட்டேன், உண்மையா?
உனக்கு யார்டி சொன்னது எனக்கும் என் மகளுக்கும் சண்டைன்னு? அப்போல்லாம் ஒன்றும் இல்லை, அவள் வந்தால் ஏதோ ஆத்திரம் அவசரம், நான் வேகமாக போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டா. அதனால இப்போ என்ன சண்டை போட்டுக்கலாம் ஒன்றும் போகலையே அவ.
சரி சரி, ஊருக்குள்ளே பேசிக்கிட்டாங்க, அதனால தான் கேட்டேன். இல்லைன்னா என்ன?
இங்கே பாருடி, ஊரில் இருக்க விஷயத்தை என்கிட்ட வந்து சொல்கிற மாதிரி என் வீட்டு விஷயத்தை என்கிட்டையும் சொல்லக்கூடாது, ஊரில் போய் யார்ட்டையும் சொல்லக்கூடாது. பற்றி நீ சொல்கிற மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா வச்சுக்கவே நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. விட்டா நம்ம வீட்டில் கை வைக்கிறாளுக, இவளுகளை என்னது பண்ணுறதுனே தெரியல, யார் வீட்டில் என்ன நடக்குதுன்னு வச்சுக்கிட்டே திரிவாளுக போல.
என்னக்கா இது, அடுத்த வீட்டில் உள்ளதை மட்டும் சொன்னால் வந்து நல்லா சந்தோஷமாக கேட்டுக்கிற, காசும் தர. ஆனால் உன் வீட்டில் நடக்கிறத கேட்டால் மட்டும் அப்படியே அமுக்க பார்க்குற. நீ எப்படி ஆள், சரியான ஆளுது. சரி நான் போகிறேன், நான் மீன் இன்னைக்கு வாங்கலை, எனக்கு மனசு சரியில்லை. நான் இன்னைக்கு மீன் வாங்கி தின்னாலும் எனக்கு வயிற்றுக்காக.
என்னடி நான் கண்ணு வச்சுட்டு நான் பார்த்தனால உனக்கு வயிற்றுக்காகாதுன்னு சொல்கிறியா? ஒழுங்கு மரியாதை வாங்கிட்டு போடி.
இல்லைக்கா இல்லைக்கா, ரேட்டு ரொம்ப கூட சொல்கிறா, நான் கொஞ்சம் குறைய இருக்குன்னே வந்தேன். நான் இன்னொரு நாளைக்கு வாங்கிக்கிறேன், நீ வாங்கிட்டு போ.
நானும் தாண்டி வாங்கலை, நான் காசும் எடுத்துகிட்டு வரல, மீன் விலையும் கூட இருக்குது, மீன் விலை கூட இருக்குது, இந்த ரேட்டுக்கெல்லாம் வாங்கி திங்க முடியுமா? வேணாம், நான் போய் கோழி கறியாக அரை கிலோ வாங்கிட்டு போகிறேன், அதே நமக்கெல்லாம் கரைச்சலாது.
என்ன இதுட்டு என்ன காசா இல்லை, கோழிக்கறி வாங்கி திங்க, அரை கிலோ மீன் வாங்கிட்டு போனேன் என்ன? மகளும் இல்லை போயிட்டா, உங்கள் வீட்டுக்காரரும் சாப்பிட மாட்டார், வெளியில தான் முக்கால்வாசி சாப்பிட்றா. ஒரு ஆளுக்கு தானே ஏழு கிலோ எடுத்தாலும் பத்தாது போல. நல்லா வறுத்தே திங்கும், குழம்பு வச்சுலாம் திங்க, நல்லா வறுத்து உனக்கே திங்கும். ஊரில் உள்ள கதையை மட்டும் சொல்ல சொல்லலாமா, உங்கள் கதையை மட்டும் சொல்லக்கூடாத பற்றியா எப்படி வர்றதை? இதுட்டெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். நல்லா சண்டை போட்டு நாரிச்சுக்க இப்போ கேட்டால் இல்லையாம்ல, எனக்கு என்ன தெரியாமலா போயிடும். இந்த வந்தனாக்கு இப்போ தான் புத்தி வந்திருக்கும் போல, இப்போ தான் திருந்தி கொஞ்சம் நல்ல மனசை வந்து போயிருக்கா. இவள்கிட்ட எல்லாம் இருந்தால் அம்பிடுதான் கெடுத்து குட்டிச்சேரா ஆக்கிடுவா.
இந்த மீன் தான் ஏன் தான் இப்படி ரேட்டு விற்கிது, ஆசைக்கு வாங்கி கூட திங்க முடியல. மீனா
வா மலரு, இப்போதான் வர. அதுவும் நான் சொல்லி விட்டாலே வருவேன், இல்லைன்னா வர மாட்டில.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை மீனா, கொஞ்சம் கோவம், அதையும் கிளம்பிட்டேன். உன்னை கூட கேட்கல, ஃபோன் பண்ணி கேட்போம்னு தான் நினச்சேன். கோவத்திலே இருந்துட்டேனா சாரி. இப்போ எப்படி இருக்கு உடம்பு, பரவாயில்லையா?
ஓ மேலேருந்தே நான் கோவத்தில் இருக்கேன். அவங்க தான் போச்சோன்னா நீ எதுக்கு போனேன், நான் மீனா பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை நீ. அவங்க சொன்னோன்னு உடனே கிளம்பி போயிட்டேன். என் மனசை பற்றி நினச்சி பார்த்தியா? இப்போதான் வர, அதுவும் நான் கூப்பிட்டு அனுப்பிச்சோன்னு வர, இல்லைன்னா அதுவும் வந்திருக்க மாட்டியில்ல, அப்படியே விட்டு போயிருப்ப நீ.
அப்படி இல்லை மீனா, முத முதல்ல வந்திருக்கும் போது அம்மா திட்டு திட்டுன்னு கூட்டி கொண்டு விட்டாங்களா, அந்த கோபம் பாதி அம்மா மேலே முக்கால்வாசி கோபம். உன் மேலே எதுக்கு நான் கோவப்பட போகிறேன்னு சொல்லு.
ஆமாம், நேற்றே வாரேன்னு சொன்னியே, நேற்று வராமல் இன்னைக்கு வந்திருக்கியே.
நேற்று தான் சாயங்காலம் கிளம்புனோம், பார்த்தா தூத்த வேறு பொண்ணு பொண்ணுன்னு பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சா. பாப்பாவையும் தூக்கிட்டு வரணும், காய்ச்சல் வரும்ல, அதனால தான் சரி விடிய காலம் எழுந்துச்சி போய்க்கலான்னு வந்தோம்.
அம்மா பாப்பா எங்கே? பாப்பா காணோம்.
பாப்பா ஒரு ரெண்டு பாட்டி கூட இங்கே விளாண்டுட்டு இருக்காங்க. அவங்க அண்ணன் வேலைக்கு போயிட்டாங்க, நான் மட்டும்தான் இப்படியே வந்தேன். ஆட்டோவில் தான் அனுப்பிச்சி விட்டாங்க. இங்கே ஒரு வாரம் இங்கே தான் இருப்போம். உனக்கெல்லாம் உடம்புலாம் பரவாயில்ல இல்லை, எல்லாம் நார்மல் தானே?
எல்லாம் நார்மல் தான். எனக்கு அடுத்த வாரம் ரெண்டு மூணு நாள் கழிச்சு இன்டர்வியூ போகணும். நம்ம ஷாப்பிங் போகலாமா?
ஷாப்பிங் போகணும்னு அண்ணனை கூட்டிகிட்டு போக வேண்டியதானே மீனா, என்ன எதுக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருக்க நீ? பாப்பா வச்சுக்க நான் எப்படி வர்றது சொல்லு.
பாப்பா தான் எல்லாத்தையும் ஒட்டிக்கிட்டால. அம்மா அத்தை எதுக்கு இருக்காங்க? அவங்களுக்கு இனிமேல் என்ன வேலை பார்த்துக்கிட்டோம், நம்ம ரெண்டு போயிட்டு வரோம். உங்கள் அண்ணன் எல்லாம் கூட்டிகிட்டு போயினா நம்மளால சமாளிக்க முடியாதுப்பா. ஒரு அரை மணி நேரம் இருக்க சொன்னாவே இருக்க மாட்டா. கடையில் வந்து ஏதாச்சும் ஒரு சேலை எடுத்து கொடுத்து, இல்லை சுடிதார் எடுத்து கொடுத்து, இந்த இது நல்லா இருக்கு இதையே போட்டுக்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவங்களெல்லாம் கூட்டிகிட்டே போகக்கூடாது, நம்ம ரெண்டே போயிட்டு வருவோம். காலைல போனாலும் சாயங்காலம் ஆனாலும் பரவாயில்ல, சாப்பாடு கூட வெளியே சாப்பிட்டுக்கலாம். பாப்பாக்கு அம்மாவே அத்தையும் ஊட்ட சொல்லிடுவேன், என்ன சரியா?
என்ன மீனா, நான் சா காசு கூட எடுத்துகிட்டு வரலையே. நீ ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல, நான் காசு எடுத்து வந்திருப்பல, எனக்கும் சேர்த்து ட்ரெஸ்லாம் வாங்கியிருப்பேன்ல நான்.
அதெல்லாம் நம்ம வாங்கிக்கலாம். பாப்பாக்கெல்லாம் வேறு ட்ரெஸ் வாங்க வேண்டியிருக்கு, அதெல்லாம் நானே வாங்கி தரேன். ஆன்லைனில் தான் ஒரு ட்ரெஸ் ஆர்டர் போட்டேன், பார்த்தா வந்தது பார்த்தா நல்லாவே இல்லை. அதை நான் ரிட்டன் அனுப்பிச்சிட்டேன். நான் இன்றைக்கி ஒரு ட்ரெஸ் நல்ல ட்ரெஸ்ஸாக வாங்கி தரேன். பாப்பாவுக்கு ட்ரெஸ் வாங்கணும், உனக்கு வாங்கணும், அண்ணனுக்கு வாங்கணும், எல்லாருக்குமே வாங்கணும்.
சரி மீனா இரு, நான் அம்மாட்டையும் அத்தைட்டையும் சொல்லிட்டு வரேன். நீ கிளம்புறதுன்னா கிளம்பு, நம்ம போகலாம் சரியா?
ஆ சரி மலரு, நீ போய் சாப்பிட்றேன்னா சாப்பிட்டு கிளம்பு.
அம்மா எங்கம்மா பாப்பாவை காணோம், நீ மட்டும் உங்காத்துருக்க, அத்தையும் காணோம், எங்கே? அவங்க வந்து இந்த கடைக்கு போகிறோம் போயிட்டாங்கடி, ஏதோ ஜாமான் வாங்கணும்னு அத்தை போயிட்டாங்க, அப்படியே பாப்பா வந்துக்கிட்டு போயிட்டாங்க. ஏதாச்சும் முட்டாய் இதையும் வாங்கி கொடுத்து கூட்டிகிட்டு வரோம்னு. நல்லா எல்லாருக்கிட்டையும் சமத்தா இருக்கடி. ஒவ்வொரு பிள்ளையெல்லாம் அள்ளுங்க நச நசன்னு யாருக்கிட்டையும் போகாது. பாப்பா அப்படி இல்லை, எல்லார்ட்டையும் வருதுடி. சாப்பாடுலாம் ஊட்டிட்டு நீ போய் சாப்பிடு போ. மீனா என்ன சொன்னா? மீனா ஒன்றும் சொல்ல, எல்லாம் ஒன்னால தான். உன்னால் நான் என்ன பண்ணுறேன்னு இதில் ஒன்று பேசக்கூடாதுன்னு இருந்தேன். என்ன பண்ணி தொலைக்கிறது, பெத்துட்டியே பேசிதானே ஆகணும். மீனா தான் கோவப்பட்டா, என்னை கூட பார்க்காம போயிட்டேன்னு. நானும் தான் அவளை பார்க்காம போயிட்டேன், ஒரு ஃபோன் கூட பண்ணல. எல்லாம் உன் மேலே இருந்த கோவத்தில் தான். சரி நாங்கள் போய் ஷாப்பிங் போயிட்டு வரோம், பாப்பாவை நீனா அத்தையும் பார்த்துக்கிறீங்களா? ஷாப்பிங் போறீங்களா? யாரோட மீனாவா? சந்தோஷம் கூட்டி போலையா? பாப்பா என்ன பண்ணுறது, எங்கள்கிட்ட இருந்துக்குமா? அதான் உங்கள்கிட்ட நல்லா ஒட்டிடுச்சுலம்மா, அதெல்லாம் நல்லா இருந்துக்கணும். சாப்பாடு செஞ்சு ஊட்டிடுங்க, நாங்கள் போயிட்டு வர லேட்டாகும். அண்ணனை தான் கூட்டி போக சொன்னேன், அண்ணனை கூட்டி போனால் அவங்க பறக்க வரோம் பறப்பார், நீங்களே வாங்கன்னு சொல்லிட்டாங்க. அதே நானே போயிட்டு வரேன். சரி மேடம், பார்த்து போயிட்டு வாங்க. எங்கேயாச்சும் நாலு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் சுற்றிட்டு லேட்டாக கூட வாங்க, நைட்டு கூட வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடையில் ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு வாங்கி கொடு. ரெண்டு மூணு நாள் ஒழுங்காகவே சாப்பிடல பாவம். பழம் வாங்கிட்டு வாங்க வரும்போது சரியா? இங்கே பிறந்த பழம் பூரா காஞ்சி போச்சு திங்காம. இந்த அவளை பானை எடுத்துகிட்டு போடின்னு சொன்னி பிரிச்சுக்களை போடுக்க வரேன்னு சொன்னால் அதுக்கு பிரிச்சுக்களை போட்டும் காஞ்சி போச்சு. சரிம்மா நான் போயிட்டு வரேன். அத்தை வந்தோன்னு சொல்லிடு, பாப்பா பத்திரமா பார்த்துக்குங்க சரியா? டோரெல்லாம் லாக் பண்ணி வச்சுக்கோங்க, வெளியில் ஓடி போயிடாம.
சரி போடி, எங்களுக்கு என்ன புள்ள பார்த்துக்க தெரியாதா? நாங்கள் என்ன புள்ளையே வளர்த்தது இல்லையா? போ.
என்ன கமலா பாப்பா வந்துருச்சா? இங்க தங்கச்சியோட வெளியில நிக்குது, மலரை காணோம். எங்க மலர் விட்டுட்டு போயிடுச்சா வீட்டுக்கு?
இல்லைங்க, மலர் மீனா கூட ஷாப்பிங் போகிறோம் போயிட்டாங்க. அடுத்த வாரம் இன்டர்வியூ போகணும்ல, அதனால மலர் கூப்பிட்டு பாப்பல ரெண்டு பேரும் போயிட்டாங்க. பாப்பா நம்மளையும் பார்த்துக்க சொல்லியிருக்காங்க. உங்கள் தங்கச்சி தான் பாப்பா கூட்டிட்டு கடைக்கு போயிட்டாங்க. முட்டை ஏதாச்சும் வாங்கி கொடுத்து கூட்டி வருவான்னு நினைக்கிறேன். என்ன கடையை விலைக்கு வாங்குறாள், என்ன ஆளக்கானோ
தெரியல, என்னமோ வாங்கிட்டு இருக்கா. நான் வான்னு கூப்பிட்டு என்கிட்ட வரமாட்டேங்கிட்டா. கடையில நிக்கவும் சரி அவங்க ஆயாவோடய வரட்டும்னு வந்துட்டேன். நல்ல வேளை மீனா இன்டர்வியூக்கு போக மாட்டேன் போக மாட்டேன்னு அடம் பிடிச்சா எப்படி போக போறான்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். நல்ல வேளை போயிட்டா.
என்ன பண்ணுறது, போய் தானே ஆகணும். வேறு வழியில் இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சு போகாமல் இருக்க முடியுமா? அவன் அவனு கிடைக்காம கஷ்டப்பட்டேன் உங்கள் போகலன்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்க ஷாப்பிங் போகிறா, ட்ரெஸ் இது வாங்க, அதே ரெண்டு பேரும் போகிறா. இப்போ அவளுக்கு மனசு மாறிச்சே.
அது வரைக்கும் சந்தோஷம். சாமி கும்பிட போகலான்னு நினச்சோம். எங்கே சாமி எங்கே கும்பிடுறது, மனசே சரியில்லை. ஏதாச்சும் நல்லது நடந்தால் சந்தோஷத்தை அனுபவிக்க கூட முடியல. அதுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்துடுது.
சரி போய் கை கால் கழுவிட்டு வாங்க, சாப்பிடலாம்.
என்ன சாப்பாடு செஞ்ச? வேகமா சாப்பிட கூப்பிடுற.
வெண்பொங்கல், சாம்பார், சட்னி, அப்புறம் வடை.
இவ்வளோலாம் நீ செய்ய மாட்டியடி, நீ மேல் வெளிச்சாலாச்சே.
ஆமாம்மா, நான் ஏதாச்சும் செஞ்சு கொடுத்து நீங்கள் சாப்பிட்றீங்களா? பாவம் பட்னியாக தானே கிடந்தி. உங்கள் தங்கச்சி செஞ்சாங்க. நான் கூட எதுக்கு இவ்வளவு வெண்பொங்கல் வச்சுட்டு சாம்பார் மட்டும் வைங்கன்னு சொன்னேன். அண்ணன் நல்லா சாப்பிடுவான்னு தேங்காய் சட்னி, சாம்பார், வெண்பொங்கல், கூடவே வடை, நல்லா மிளகு போட்டு வடை சுட்டுருக்காங்க. போய் சாப்பிடுங்க. போய் கை கால் அலம்பிட்டு வாங்க, போட்டு தரேன்.
பாத்தியாடி, என் தங்கச்சிக்கு எம்புட்டு என் மேலே பாசம்னு நான் நல்லா சாப்பிடுவேன்னு கஷ்டப்பட்டு வகை வகையாக செஞ்சிருக்கா. நீ ஒரு நாளைக்காச்சும் இந்த மாதிரி செஞ்சு தெரியா? வெண்பொங்கல் வச்சா வெறும் சாம்பாரோட நிப்பாட்டிடுவேன். அப்புறம் வெண்பொங்கல் மிஞ்சி போச்சு மிஞ்சி போச்சு இதுக்கு தான் உங்களுக்கு செய்யறதே இல்லைன்னு சொல்லுவேன். இந்த மாதிரி வகை வகையாக செஞ்சு தந்தா தானே காலியாகும்.
உங்கள் தங்கச்சி எப்போ ஒரு நாள் வராங்க, அதனால ஆசையாக செஞ்சு தரேன். நான் டெய்லி இங்கே தானே இருக்கேன், அதனால் அப்போல்லாம் நான் செஞ்சு தர முடியாது. நான் என்ன செஞ்சு கொடுக்குறேனோ அதை சாப்பிடுங்க. இனிமேல் உங்கள் மருமக இருந்தால் செஞ்சு தருவாள்ல, நல்லா சாப்பிடுங்க.
நீ எங்கேயும் வேலைக்கு போட்டால் அவளுக்கு நேரம் கரெக்டாக தான் இருக்கும். எங்கேயும் செஞ்சு கொடுக்குறது? நீ தான் கூட மாட ஒத்தாசை பண்ண முன்னாடி மாதிரி தூங்கிட்டே கிடக்காத, சரியா?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். நீங்கள் போங்க. சாப்பிட்றீங்களா இல்லையா?
என் தங்கச்சி எனக்காக ஆசை ஆசையாக செஞ்சு வச்சிருக்கா, சாப்பிட்றியா இல்லையான்னு கேட்குற. எப்படிப்பட்ட ஆள்? என் ஒரு ஆளாக நீனே உட்காந்து ஃபுல் கட்டு கட்டிடலாம் பார்க்குறியோ? உனக்கு நல்லா வகையாக செஞ்சு கொடுத்தா நல்லா உட்காந்து சாப்பிடுவியோ? நல்லா தான் நிற்கிறேன். எனக்கு உனக்கு உடம்பே ஏற மாட்டேங்குது. என்னடி சாப்பிட பூரா எங்கடி போகுது? எலும்புக்குள்ளே போய் உட்காந்துக்குதோ?
இந்த கிண்டலுக்கு ஒன்றும் வரைச்ச இல்லை. நான் குண்டானா உங்களுக்கு கேலி பண்ணலாம். நான் இப்போ ஒல்லியாக இருக்கிறதுனால உங்களுக்கு பிரச்சனை. நான் எங்கேயும் அம்புட்டா சாப்பிட்றேன், அளவு தானே சாப்பிட்றேன், நல்லா நடக்கிறல்ல.
என்ன நடக்கிற? இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் வேலை பார்க்குற. முன்னாலாம் அப்படியே தான் நடப்ப, ஊர் கதை பேச அங்கிட்டு இங்கிட்டு நடப்ப. அதனாலே உடம்பு பேசி பேசி உனக்கு உடம்பு குறைஞ்சாலும் குறையும். எலும்புதே இருக்குது. இந்த எலும்பு வச்சுக்கிட்டு இந்த ஆட்டம் போடுறேன்.
போங்க, போய் கையை கழுவிட்டு வாங்க. காலையிலேயே நீ கடுப்பை கிளப்பாதி. அப்புறம் நாயின் மாதிரி நான் வல்லு வல்லுன்னு விழுந்தாதே உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும் போல. கொஞ்சம் சிரிச்சு பேசினா போதுமே, என்னையே ஏற்றி விட்டு பார்க்குறீங்களே. உங்களுக்குலாம் நாய் மாதிரி வல்லு வல்லுன்னு சிறு சிறுன்னு மூஞ்சி வச்சுக்கிட்டே இருந்தாலே உங்களுக்குலாம் கொண்டாட்டமாக இருக்கும் போல. அப்போதே அமைதியாக நீங்கள் வாழை சுட்டிக்கிட்டு இருப்பீங்க. இல்லைன்னா உங்கள் வேலையை காமிக்கிறீங்க பற்றியில.
என்னடி இது, சும்மா விளையாட்டு சொன்னதுக்குள்ள அந்த மூஞ்சியை காமிக்கிற பத்தியா? இதை பத்தி அவன் ஒரிஜினல் கேரக்டர் வந்துருச்சு. அப்ப நடிச்சுட்டு தானே இருக்கேன்ட்ட நீ.
தெரியுதுல்ல தெரியுதுல்ல, என் ஒரிஜினல் கேரக்டர் வந்தால் என்ன ஆகும்னு தெரியுதுல்ல. நான் சாஃப்டாக சொல்லும் போது எதாக இருந்தாலும் கேட்டுக்கணும். சரிங்க சரிங்க சரிங்கன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா வச்சுக்கோங்க, உள்ளே தூங்கிக்கிட்டு இருக்க மிருகம் வெளியில் வந்துடும், பார்த்துக்கோங்க.
அதுவும் கரெக்டு தாண்டி. உள்ள தூங்கிட்டு இருக்குது, அது வாட்டுக்கு குதிச்சுட்டு அப்பக்குன்னு வெளியில வந்து என்னைய கடிச்சு பிடிச்சுன்னா போச்சு. நான் என்ன பண்றது? சரி நான் போய் கை கால் அலம்பிட்டு வரேன். எல்லாம் எடுத்து வை. சாம்பார் சூடா இருக்கா? சூடு இல்லைன்னா சூடு பண்ணி கொண்டு வா, சரியா? வடை ஒரு நாலு வடை எக்ஸ்ட்ராவே எடுத்துட்டு வா. வடையெல்லாம் சாப்பிட்டு எந்த காலம் கடையில் வாங்குறதுலாம் அப்படியே எண்ணெய் புழிஞ்சு விட்டா ஒரு நாளைக்கு சமைக்கலாம் போல. என் தங்கச்சி நல்லா வடை சுடுவா, போய் எடுத்துட்டு வா போ.
வடை வேணுமாம்ல எக்ஸ்ட்ரா? நான் சுடும் போதே நாலு வடை எக்ஸ்ட்ரா தின்னுட்டேன். இருக்கிறதே நாலு உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்குது. போங்க, எக்ஸ்ட்ராலாம் கிடையாது. இன்னொரு நாள் சுட்டா தின்னுங்க. அத்தாச்சி இருந்தாங்க, நல்லா சமைச்சிருந்தாங்க. இன்னும் ரெண்டு நாள் ஊருக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம தான் சமைக்கணும். நம்ம சமையல் நமக்கே தான் பிடிக்க மாட்டேங்குது. இந்த மனுஷனுக்கு மட்டும் எப்படி பிடிக்கும்? அந்த மனுஷனை மட்டும் நம்ம திட்டுறோம். நான் நல்லா சமைக்கிறேன், நல்லா சமைக்கிறேன், நமக்கே தான் பிடிக்க மாட்டேங்குது. அத்தாச்சி நல்லா தான் சமைக்கிறேன். வாரத்துக்கு ரெண்டு நாள் வந்து இருக்க சொல்ல வேண்டியது. அடுத்த தடவை வரும்போது கோழி அடிச்சு கொண்டு வர சொல்லணும். கோழி அடிச்ச ருசி இன்னும் நாக்கிலே நிற்கிது.